Hey hi மக்களே, welcome back to channel. So இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். நம்ம வந்து ஒரு அவுட்டோர் விசிட் ஒன்று வந்திருக்கோம். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து எப்படி இருக்குது, எங்கே வந்து தங்கியிருந்தோம் அப்படின்றது தான் ஃபுல் வீடியோ காட்ட போகிறேன். ஸோ கதிர்காமம் வந்திருந்தோம், அந்த வீடியோ எடுத்து ஃபுல்லாக காட்டணும்னு நினச்சி வீக்கெண்ட்னால ஃபுல்லாக வந்து க்ரௌடாக இருந்துச்சு, அதனால் அதை எடுக்கலை. அதில் எடுத்த சின்ன சின்ன கிளிப்ஸ் இருக்குது, அது வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணிடுவேன். ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் தங்கியிருந்த வீடை காட்டுறேன். ஸோ இதான் நாங்கள் தங்கியிருந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதோடய அப்படிங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேரியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பெயிண்டிங் பார்க்குற மாதிரி இருக்குது. ஒன்றுக்கு பெண்ணுக்கு ஒன்றுக்கு பெண்ணுக்கு ஒன்று ஒரு பெரிய இதெல்லாம் ஜூம் பண்ணி கொஞ்சம் காட்டினா காட்டுறேன், நான் மொபைல் எடுக்காத. அப்படியே இப்போ உங்களுக்கு நான் வந்து நம்ம தங்கியிருந்த வீட்டை கூப்பிட்டு போயிட்டு காட்டுறேன். ஸோ எனக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சின்ன மேசை வந்து ஒரு 4 கூட்டம் அப்படி இருக்குது. அப்படியே உள்ளுக்கு போனோம்னா ஸோ இதான் ஹோல். இங்கே சும்மா சோஃபா செட் ஒன்று இருக்குது. அப்படி இங்கே பார்த்தோம்னா பழைய எம்டி கொஞ்சம் இருக்குது. ஸோ இது நான் எடுத்த ஒரு ரூம். இது மட்டும் இல்லாமல் அங்கிட்ட இன்னொன்று இருக்குது. இந்த வீடை ஃபுல்லாக எடுத்துருந்தோம். நாகீனா.
Hi hi.
So மொத்தம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 6 பேர் வந்திருந்தோம். எனக்கு ஒரு 2 பேர் இருக்காங்க, இன்னும் ஒரு 2-3 பேர் வெளியே இருக்காங்க. ஸோ மக்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டைனிங் ஏரியா. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளோட சாமான் தான் ஒன்றும் இல்லை, அவங்க வச்சிருக்க மரக்கறி அது இருக்குது. அப்படியே இங்கிட்டு போனோம்னா கிச்சன் இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, கடையில் தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஸோ அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். அப்படி தான் இருக்குது பாருங்க, ரொம்ப மோசமாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள் எப்படி சும்மா கச கச கசன்னு இருக்குன்ட்டு ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்குது. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்டோம். ஓகே, ஸோ வாங்க அப்படியே வெளியே போகலாம். வெளியே போயிட்டு நம்ம வெஹிக்கல் போயிட்டு அப்படியே வந்து பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ வெஹிக்கல் வந்து ஸ்டார்ட்டில் இருக்குது. இப்போ போயிட்டு அப்படியே நம்ம வந்து தங்கியிருந்த இடத்துக்கு காசை கொடுத்துருவோம், கொடுத்துட்டு வந்து போயிடுவோம். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா இருக்குது. ஸோ வந்து கொடுத்து 6,000 வந்து அண்ணா.
යනවා.
ඔව්.
ID
ආ ඒක තිබ්බ.
නෑ. මාරු.
ඔයාගාව නැති. යන් සල්ලි වගේ දුන්නා මාරු වෙනවා. කාගේද ID එක? Right, thank you අයියේ. යනවා තියෙනවා. ඒ ඕකේ මක්කලේ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருந்த வீட்டிலேருந்து அப்படியே வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்ம சீதாம்மன் டெம்பிளுக்கு போக போகிறோம். ஸோ அந்த டெம்பிள்கிட்ட போயிட்டு உங்களுக்கு நான் வெளிப்புறத்தை அப்படியே காட்டிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து சீதாம்மன் டெம்பிளுக்கு விசிட் பண்ணி காட்டுற வீடியோ தான் இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த டெம்பிளுக்கு நம்ம எடுக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். ஓகே, ஸோ இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிருவேன். அப்படியே மேலோட்டமாக உங்களுக்கு காட்டிட்டு அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு டெம்பிளுக்கு ஃபுல்லாக எடுத்து காட்டுறேன். ஓகே, மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நான் போகிற இது மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.